வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது ஸ்டாலின் காரில் ஏற்பட்ட விபத்து அதிர்ச்சியில் திமுகவின் தொண்டர்கள் கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் இதை பற்றித்தான் ஹாட் டாபிக்காகவே பேசப்பட்டது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றம் தீபத்தூணில் விளக்கு ஏற்றலாம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டதை தொடர்ந்து மறுநாளே மதுரைக்கு அருகாமையில் முருகன் கோவிலுக்கு அருகாமையில் முதல்வர் ஸ்டாலினின் கார் செல்லும் பொழுது விபத்துக்குள்ளாகியது. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நேரடியாக வேறு வாகனத்தில் விமான நிலையத்திற்கு, மதுரை விமான நிலையத்திற்கு ஸ்டாலின் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இங்குதான் முருகன் தனது விளையாட்டை ஆரம்பித்து விட்டான் என்றும் இனியும் திமுக தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க முடியாது என்றும் தற்பொழுது முதலாவது கட்ட அறிவிப்பாக பல்வேறு சமூக ஊடகங்களில் தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் தான் இருக்கிறது. தற்பொழுதே அரசியல் பயணங்களை மேற்கொண்டு வருகின்ற திமுக எப்படியாவது இரு தரப்பினர்களுக்கு இடையே மோதலை ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்கு வங்கியை அதிகரித்து விடலாம் என்பதற்கேற்ப திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மேல்முறையீடு செய்த வழக்கிலும் கூட திருப்பரங்குன்ற தூணில் விளக்கை ஏற்றலாம் என்று நீதிபதிகள் உத்தரவை பிறப்பித்த நிலையில் மதுரைக்கு அருகாமையில் உள்ள திருமங்கலம் அருகே ஸ்டாலின் கார் செல்லும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதியிலேயே வாகனம் நிறுத்தப்பட்டு வேறு வாகனத்தில் ஸ்டாலின் அவர்கள் விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். குறிப்பாக ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் கார் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டது என்றும் முதல்வருக்கு எவ்வித காயமும் இன்றி அவர் வேறு வாகனத்திற்கு சென்றார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் தமிழகத்தில் இனியும் குறிப்பிட்ட மதத்தை வைத்து அரசியல் செய்யாமல் மக்களது வாழ்வாதாரத்தை நோக்கி வளர்ச்சி அடையக்கூடிய திட்டங்களை தமிழக மக்களில் வாக்குறுதியாக கொடுப்பதை விட அதை நிறைவேற்றி விட்டுவிட்டு மக்களிடம் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் நிச்சயம் வெற்றி உறுதிதான் என்பதை இதன் மூலம் சமூக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முருகன் தகுந்த பாடத்தை முதலில் தெரிவித்து விட்டான் என்று சமூக ஊடகங்களில் கூறுவதை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது சாதாரண தொழில்நுட்ப கோளாறுதானா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.